அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, எடுத்த காரியங்களில் தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படுதோ அவங்கள இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பார்ப்பதன் மூலமாக நிச்சயமாக நல்ல வழி வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றி கட்டிக்கிட்டோன்னா தீர்க்க சுமங்கல யோகம் வந்து கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மாசிக்கயிறு பாசி படியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் வருஷ வருஷம் மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கலாம், டைமிங் என்ன என்பது குறித்து வீடியோக்கள் போடுறது வழக்கம். அதன்படி இந்த 2026ஆம் ஆண்டுக்கான தேதி மற்றும் நேரங்கள் வந்து ஆல்ரெடி வீடியோவாக வந்து போட்டாச்சுங்க. அதுலேயும் 2 நாட்கள் பார்த்திங்கன்னா சூப்பரோ சூப்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 21ஆம் தேதி, மாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பொதுவாக பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டுக்கும் வந்து ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு இன்று தொடங்கிய வளர்ப்பிறை சதுர்த்தி திதியானது, அதாவது இன்று 3:54ங்கிற டைமுக்கு தொடங்கின சதுர்த்தி திதி நாளை மதியம் 2:12 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதியானது தொடங்குது. அதாவது 2:13 இருந்து மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:17 வரைக்கும் பஞ்சமி திதி வந்து இருக்குதுங்க. இந்த பஞ்சமி திதியை வந்து நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அந்த நாளில் வாராகியம்மன் வழிபாடு, அதே போல் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அமோகமான பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் வாராகியம்மன் வழிபாடு வந்து செய்கிறது சிறப்பு. மாலை ஒரு 5 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாராகியம்மன் படத்தை தூய்மைப்படுத்திட்டு 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இடுவது, அதே போல் விக்கிரகம் வச்சுருந்தீங்கங்கும்போது 5 பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது, அல்லது விளக்கு ரூபமாக தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த விளக்கை நீங்கள் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இடுறது, தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே நல்ல பலனை வந்து கொடுக்கும். அன்னைக்கு மிகவும் உகந்த பூக்கள்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து சொல்லலாம். செம்பருத்தி, இட்லி பூன்னு சொல்லும் இல்லையா, அது, ரோஜா பூ, இந்த மாதிரி சிகப்பு நிற பூக்கள் வந்து நீங்கள் படத்துக்கோ சிலைக்கோ வந்து அணிவிக்கலாம். அதே போல் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் குறைந்தது 5 முகம் கொண்ட அகல் விளக்கு நம்ம ஏற்றி வழிபாடு செய்கிறது, அல்லது தனித்தனி 5 அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு அமோகமான பணவரவை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயே அந்த 5 விளக்கில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு இந்த நாளில் செஞ்சிங்கன்னா வளமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இந்த நாளில் நிவேதனம்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. பச்சையாகவும் வைக்கலாம், வேக வச்சும் வைக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா மாதுளம் பழம் இந்த முறை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் அந்த மாதுளம் முத்துக்களை தனியாக எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் சுவாமிக்கு, அதாவது வாராகி அம்மனுக்கு படைச்சாலும் சரி, மகாலட்சுமி தாயாருக்கு படைச்சாலும் சரி, நல்ல ஒரு செல்வ வளம் வந்து பெருக்கெடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. என்னதான் வந்து நமக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 நாளும் பஞ்சமி திதி இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை மாலை நேரத்தில் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு சனிக்கிழமை நாளில் தான் இந்த மாலை நேரம் செய்கிற மாதிரி உகந்ததாக வருது. ஞாயிற்றுக்கிழமைங்கும் போது நமக்கு மதியத்துக்கு மேலே சஷ்டி திதியானதே வந்து தொடங்கிடுது. சரிங்களா? அதனால் நாளைக்கு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். நாளை மாலை 5 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை செஞ்சுருங்க. இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் சொல்கின்ற இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பூஜை அறையில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது. பீரியட்ஸில் இருக்கிறீங்கும் போது ஹாலில் உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சமாகவே பார்க்கப்படுது. நல்ல ஒரு பணவரவை கொடுக்கும், கடன் பிரச்சனையை நீக்கும்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி நாளில் கற்பூரவள்ளி இலையை வச்சு எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும்னு தொடர்ந்து ஒரு 2 ஆண்டுகளாக பதிவுகள் போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இப்போது நம்ம கற்பூரவள்ளி இலை பரிகாரம் தான் செய்ய போகிறோம். இது சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால நான் சொல்கின்ற முறையில் செய்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை, வறுமை நிலை நீக்கி நல்ல ஒரு பண வரவு வந்து கொடுக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு முக்கியமான விஷயம், இப்போ கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுதுன்னு நீங்கள் இன்றைக்கே வந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா? இதை நீங்கள் நாளை மாலை 6 மணிக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பரிகாரத்தை வந்து நீங்கள் 10 மணிக்குள்ளே எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் இந்த இலையை வந்து உங்கள் வீட்டிலேருந்து பறித்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது போய் பறிச்சுட்டு வந்தீங்கனாலும் சரி, மாலை 6 மணிக்கு முன்னாடி வந்து பறிக்கணும். 6 மணிக்கு மேலே எந்த மூலிகைகளையுமே நம்ம வந்துட்டு செடியிலேருந்து பறிக்கக்கூடாது. சரிங்களா? சரி, இப்போ கற்பூரவள்ளி இலை எத்தனை வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 5 எடுத்துக்கலாம், 3 எடுத்துக்கலாம், 1 எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டோ இல்லை பீங்கான் தட்டோ ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் பயன்படுத்துறது சிறப்பு. பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதாரணமாக பயன்படுத்துகிற கற்பூரத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது 5 மொட்டோட இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக வந்து எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை நாளில் சாதாரணமாகவே கிராம்பை வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா பலன் கொடுத்துரும். அதுவும் இது வந்து வளர்பிறை பஞ்சமி நாளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கிராம்பு பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் எடுத்து வச்ச அந்த தட்டில் அந்த விளக்கை வந்து வைங்க. அந்த காலியான மண்ணகல்ல அந்த ஒரு கற்பூரவள்ளி இலையை வைங்க. அதுக்கு மேலே அந்த 5 கற்பூரத்தை வந்துட்டு வைங்க. கீழே கூட 2 வைக்கலாம். இது ஃபாஸ்ட்டாக எரியறதுக்கு உதவியாக இருக்கும். கீழே 2 வச்சுட்டு அந்த இலைக்கு மேலே 3 வந்து வச்சுக்கலாம். அடுத்து அந்த கிராம்பு இருக்குது இல்லையா, அந்த கிராம்பையும் இதுக்கு மேலேயே வந்து வச்சுருங்க. கூடவே அந்த சோம்பையும் வந்து வச்சுருங்க. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. வீட்டில் நெய் இருந்துச்சுன்னா ஒரு 2 சொட்டு நெய் சேர்த்து ஏற்றுவது இன்னும் சிறப்பு. இப்போ வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்திங்கன்னா இப்படியே அந்த தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் படமோ மகாலட்சுமி தாயார் படமோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கும் போது அங்கே போயிட்டு இந்த ஆரத்தியை வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. சரிங்களா? இந்த கற்பூர ஆரத்தியை அங்கேருந்து வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரியே இவங்களை வேண்டிக்கிட்டு ஹாலில் இருந்தே இந்த பரிகாரத்தை தொடங்குங்க. முதல்ல ஹாலில் எல்லா பக்கமும் 4 மூலையிலையும் போய் நின்று காட்டுங்க. அடுத்தது கிச்சன்லேயும் இதே போல் எல்லா பக்கமும் காட்டுங்க. 2 பெட்ரூம் இருந்ததுன்னா 2 பெட்ரூம்லேயும் இதே மாதிரி வந்து காட்டுங்க. பாத்ரூமுக்கும் காட்டுங்க. இப்படி எல்லா ரூமுக்கும் காட்டின பிறகு இது எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுக்கோங்க. நடு ஹாலில் வச்சுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அதை சுற்றியும் வந்து உட்கார வச்சுருங்க. அதுலேருந்து வரக்கூடிய தெய்வீகமான நறுமணத்தை நுகர செய்யுங்க. வீட்டில் ஒருத்தர் 2 பேர் இல்லை வெளியில் போயிட்டாங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஏன்னா இது நம்ம எல்லா ரூமுக்கும் காட்டியிருக்கிறோம் இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க எந்த ரூமுக்கு போனாலும் அந்த மனம் வந்து இருக்க தான் செய்யும். அதனால் அதுவே கூட போதும். இருந்தாங்கன்னா சுற்றியும் வந்து உட்கார வைங்க. நல்லா வந்து டீப் பிரெத் எடுத்துக்க சொல்லுங்கள். இது நல்லா வந்து எரிஞ்சு முடிக்கிட்டோம். முடிஞ்ச பிறகு நீங்கள் அன்றைக்கே வந்து தூக்கி போடக்கூடாது. இதை ஹால்லேயே ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்து வச்சுருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா இதனுடைய அந்த வாசம் வந்து அது அணைஞ்சு போனாலுமே அந்த நாள் முழுக்க வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமாக வந்து இருக்கும். சரிங்களா? சரி, இந்த நறுமணம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தரக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியேற்றிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை வீடு முழுக்க வந்து பரவ செய்யும். அதை நுகர்ந்து பார்த்தா நமக்கும் வந்து பரவ செய்யும். இதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பணவரவு உண்டாகும். தேவையில்லாத கஷ்டங்களையும் கவலைகளையும் நம்ம மனசில் போட்டு குழப்பிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கி தெளிவான சிந்தனை வந்து உண்டாகும். இந்த நீங்கள் வாரம் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லைனாலும் நான் பஞ்சமி அன்னைக்கு வீடியோ போடுவேன் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே குடும்பத்தில் எந்த ஒரு பண கஷ்டமும் மன கஷ்டமும் வராது. ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த பரிகாரத்தை எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.